Hello all, வணக்கம். Welcome to Vinitha's creations. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ எப்பவுமே சிரிச்சிட்டே இருங்க, ஹாப்பியாக இருங்க. Be positive and respect positivity. So இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இது என்ன அப்படின்ட்டு. இது இப்போ எடுத்த வீடியோ கிடையாதுங்க. நம்மளோட லீஸ் வீட்டில் இருந்தோம் இல்லையா, அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அந்த ஃபோல்டர் அப்படியே இருந்தது. அதுவும் நிறைய பேர் என்கிட்ட டவுட்ஸுமே நிறைய கேட்டிருந்தீங்க, இது பண்ணால் எப்படி பண்ணுறது, விளக்கில் இருந்த திரி ஆயிலில் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்காக நான் வந்துட்டு உங்களுக்கு இதில் டீட்டெயில்டாக எல்லாமே ஷேர் பண்ணிடுறேன். நான் ஃபாலோ பண்ணிடுறது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். First tip, pooja room cleaning. நான் மந்த்லி ஒன்ஸ் டீப் க்ளீனிங் பண்ணுவேன் பூஜை ரூமை. 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு டஸ்ட் மட்டும் தட்டி விடுவேன். எவ்ரி வீக், அதாவது தேர்ஸ்டே இல்லாட்டி வெட்னஸ்டே இந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு லைட்டாக அந்த மேடமில் இருக்கக்கூடிய டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க் மட்டும் பார்த்துக்குவேன். அதுக்கப்புறம் 2 வீக்ஸ் ஒன்ஸ் அந்த தட்டு, தாம்பூலம், நம்ம சூடம் காட்டுற கரண்டி, பெல்லு இந்த மாதிரி மட்டும் கழுவி வச்சுருவாங்க. எல்லாத்தையும் எடுத்து வார வாரம் கழுவுற பழக்கம் எனக்கு கிடையாது, நான் அது பண்ணவும் மாட்டேன். மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான் ஃபுல் டீப் க்ளீனிங், எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு தொடச்சி ஃப்ரெஷ்ஷாக போட்டெல்லாம் வச்சு விட்றது. செகண்ட் டிப், நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆயில் திரி எல்லாமே என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே நான் வாசல் விளக்குக்கு யூஸ் பண்ணிக்குவேன். நம்ம அதை வேஸ்ட் பண்ண தேவை கிடையாது. அந்த திரியை வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், மந்த்லி ஒன்ஸ் நம்ம தூபம்னா காட்டுவோம் இல்லையா, அப்போ நம்ம வந்துட்டு அந்த திரியை சேர்த்து எரித்து நம்ம காமிச்சிக்கலாம். அந்த எண்ணெயை வாசல் விளக்குக்கு நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட் டிப்பு, குலதெய்வத்துடைய அந்த ஸ்டாச்சூஸ் ஏதாவது வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நம்ம அப்படியே வைக்கக்கூடாதுங்க. ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி ₹1 காயின் வச்சு நம்ம அது மேலே வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திரியுமே இருக்குது, பச்சை கலர் திரி இருக்குது, வெள்ளை கலர் திரி இருக்குது. வெள்ளை கலர் நம்ம காமனாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை கலர், ரெட் கலர், மஞ்சள் கலர் இது எல்லாமே ஒரு ஒரு காரணங்கள் சொல்லுவாங்க. பச்சை கலர் வந்துட்டு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் கலர் வந்துட்டு நம்ம குறைகள், அதுக்கப்புறம் கஷ்டங்கள் போகிறதுக்காக நம்ம துர்க்கை அம்மனுக்கு ரெட் கலர் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். மஞ்சள் கலர் திரி வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் எப்போவுமே மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது எல்லோ திரி யூஸ் பண்ணிக்குவேன். பச்சை கலர் திரி வந்துட்டு நம்ம காமனாக வீட்டில் ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கு இல்லையா, நீங்கள் அதில் போட்டு ஏற்றுங்க. விளக்கில் வந்துட்டு கொஞ்சமாக நம்ம பச்சை கற்பூரம், ஏலக்காய்லாம் போடும்போது இன்னுமே நல்லா டிவைன் ஃபீல் இருக்கும். ஃபிஃப்த் டிப் என்னென்னா, வீட்டில் வந்துட்டு சங்கு, கோமதி சக்கரம் இதெல்லாம் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாமே பாசிட்டிவிட்டி அட்ராக்ட் பண்ணும். கோமதி சக்கரத்தை ஒரு ரெட் கலரில் துணி விரித்து அதுக்கு மேலே நம்ம உட்கார வைக்கணும். சங்கு இருந்ததுன்னா சங்கில் வந்துட்டு தண்ணி ஊற்றி நீங்கள் வைக்கிறது நல்லது. ஏன் சங்கில் வந்துட்டு லைட்டாக ஹோல்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஹோல்ஸ்னால தண்ணி வந்து நிற்க மாட்டேங்குது. ஸோ நான் பச்சரிசி நிரப்பி தான் உட்கார வச்சிருக்கேன். செவன்த் டிப் என்னென்னா, மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க படத்தை அப்படியே விடக்கூடாது.
மஞ்சள் கிழங்கு கட்டி நம்ம தாலி போட்டு வைக்கணும் அம்மன் படத்துக்கு. வெளி உலகமும் சரி, நம்ம உடம்பும் சரி, பஞ்சபூதங்களால் தான் ஆனது. எல்லாத்துக்கும் ஒரு விதமான வைப்ரேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணி ஒரு விஷயத்தை நடத்துகிறீங்களோ அதுதான் அங்கே நடக்க போகுது. ஸோ என்ன பண்ணாலும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். சும்மா சொல்கிறாங்கன்னு மட்டும் அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணவே பண்ணாதீங்க. வீட்டில் வந்துட்டு நிறைய எல்லாருமே எதிர்பார்க்குறது இது ஒன்று தான் இல்லையா? நமக்கு வீட்டில் எப்போவுமே பஞ்சம் வரக்கூடாது, செல்வ வளம் அதிகரிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு. ஸோ ஒரு சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வைப்ரேஷன்ஸ் நமக்கு வந்துட்டு அது அப்சர்வ் பண்ணும். ஒரு கிண்ணத்தில் ஒரு மண் விளக்கில் நாணயங்கள் நிரப்பி அதுக்கு மேலே ஏதாவது ரூபா நோட்டு வச்சு கண்ணாடியில் அது அப்படியே வந்துட்டு ரிசம்பிள் ஆகிற மாதிரி, ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அது வந்துட்டு 2 மடங்கு ஆகும்னு சொல்லுவாங்க. கண்ணாடி முன்னாடி எது வச்சாலுமே அது 2 மடங்கு ஆகும், ரெட்டிப்பாகும். இது எல்லாமே ஸ்பிரிச்சுவலியும் தாண்டி மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நீங்கள் உங்கள் மைண்ட் எப்படி இருக்கணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஏற்ற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் எல்லாமே. ஸோ வீட்டில் சாமி படத்துங்களுக்கு எப்போவுமே நம்ம வந்துட்டு பிரசாதம் வைக்கணும். அது வைக்காமல் நம்ம விளக்கேற்றவே கூடாது. நம்ம 3 வேளை சாப்பிட்றோம் இல்லையா, தண்ணி குடிச்சிட்டே இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தானே சாமிக்கும் இருக்கும். எப்போவுமே வீட்டில் விளக்கேற்றும் போது ஏதாவது ஒரு அவலோ சர்க்கரை ஏதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறது வந்துட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சாமிக்கு வைங்க, எச்சிப்படாமல். பஞ்ச பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் சுத்தமாக தண்ணி விட்டு மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா அதுவே போதும் பிரசாதமாக நம்ம சாமிக்கு வைக்கிறதுக்கு. நம்ம குடிக்கிற தண்ணி வந்துட்டு நார்மலாக இருக்கும், சாமிக்கு படைக்கும் போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா. ஸோ வீட்டில் எல்லார் வீட்லையுமே காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். நம்ம வீட்டில் வந்துட்டு அஷ்டலட்சுமி விளக்கு வந்துட்டு இருந்துச்சு. அதை நான் இப்போ எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஃபேஸ் ஒரு மாதிரி தேஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அஷ்டலட்சுமி விளக்கு வந்துட்டு ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் நம்மக்கிட்ட நல்லா பெருசாகவே இருந்தது. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பொட்டெல்லாம் வைக்கணும். ஒற்றை படையில் வர மாதிரி பொட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. பொட்டு வைக்க நீங்கள் பட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான டிப் என்னென்னா, இப்போ நமக்கு வீடு கட்டணுன்ற ஒரு இது வந்துட்டு எல்லாருக்குமே அது இருக்கும். எல்லாருக்குமே வீடு கட்டணும், ஒரு சொந்த வீடு எப்படியாவது நம்ம வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும் எல்லாருக்குமே. அதுக்கு நம்ம இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்டு குலதெய்வம் வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பொதுவான விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு. அந்த விளக்கில் நெய் விட்டு, வெள்ளிக்கிழமையில நெய் விட்டு அந்த தட்டு நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு அப்படியே வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி, இல்லாட்டி பச்சரிசி மஞ்சள் கொஞ்சமாக பன்னீர் கலந்து ஒரு அக்ஷய அரிசி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த தட்டில் ஃபுல்லாக பரப்பிட்டு ₹1 காயின் வச்சு அந்த காயின் மேலே நம்ம காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அந்த விளக்குக்குள்ளே போடுவாங்க, ஆயிலுக்குள்ளே போடுவாங்க. பட் நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணலாம். எல்லாமே நம்பிக்கை தான். கண்டிப்பாக இது உங்களுக்கு தோணும், சாமிக்கிட்ட வைக்கக்கூடிய பச்சரிசியில் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இந்த அக்ஷய அரிசியை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம செடிங்களில் வந்துட்டு இதை அப்படியே பரப்பி விட்டுடலாம். இல்லாட்டி புறாக்கள் கூட போடலாம். ஆனால் நீங்கள் மஞ்சள் கலக்காமல் பச்சரிசி இருக்கு இல்லையா, நம்ம அதை வந்துட்டு சாப்பாடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிரசாதம் செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசியே வார வாரம் மாற்றணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. 2 வீக்ஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் பச்சரிசியை மாற்றிக்கலாம். பாருங்கள், பச்சரிசி வந்துட்டு மண்டு வந்துச்சுன்னா அதை மாற்றிடுங்க. இல்லை நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு மாற்ற தேவை கிடையாது. பட் 2 வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுங்க.
அன்னபூர்ணி அம்மன் வைக்கக்கூடிய பச்சரிசி, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது சாமி குட்டி சிலைகள் வந்துட்டு நம்ம பச்சரிசி நிரப்பி தான் வைப்போம் இல்லையா, அதெல்லாமே வந்துட்டு நீங்கள் பிரசாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக ஒரு விஷயம் ஃபாலோ பண்ண போகிறீங்க, புதுசாக ஒரு சாமிக்கு ஒரு பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தால் தான் அது நடக்கும். நீங்கள் ஒரு தடவை மட்டும் அதை பண்ணிவிட்டு அது நடந்துரும் அப்படின்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக அது வந்துட்டு இதுவாகாது. ஏன்னா நீங்கள் நினைக்கிறது அப்போ தான் உருவாக்கிட்டு இருப்பாங்க, அதை அப்படியே ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படி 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 பீசஸாக கட் பண்ணி போயிடும். ஸோ எல்லாமே பூஜை ரூமாக இருக்கட்டும், நம்ம வீடாக இருக்கட்டும், என்ன புதுசாக வாங்கி வைக்கிறீங்களோ அதை டஸ்ட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சா தானே அது வந்து நல்லா பார்க்க பளபளன்னு இருக்கும். பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய விக்கிரகமும் அதே மாதிரி தான். நல்லா நீட்டாக நீங்கள் வச்சிங்கன்னா தான் அதுக்குள்ளே ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்துட்டு க்ரியேட் ஆகும். இன்னொரு டிப் என்னென்னா, நம்ம சாமி படங்களுக்காக இருக்கட்டும் இல்லை விளக்குக்காக இருக்கட்டும், நம்ம பூ வைக்க முடியாது இல்லையா, ஒரு மாதிரி ஒத்த ரோஸ் வைக்க முடியாது, ஒத்த பூ வைக்க முடியாது. ரெண்டு பூவாக இந்த மாதிரி நூல் கட்டி நீங்கள் வைக்கும்போது அது ரொம்ப அழகாக இருக்கும். அதை அழகாக வந்துட்டு விளக்கு தலையில் வச்சிடலாம். பொதுவாக பூஜை ரூம்லலாம் வாசனையான பூக்கள் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு வந்துட்டு அது இருந்தாலுமே இந்த மாதிரி சாமந்தி பூக்கள் வைக்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா நிறைஞ்ச மாதிரி இருக்கும் என் கண்ணுக்கு. சாமி ரூமே அப்படி ஒரு மாதிரி நம்மக்கிட்ட ஏதோ சொல்ல வர்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் எனக்கு. ஸோ அதனால் நான் வந்துட்டு மோஸ்ட்லி சாமந்தி பூ தான் வைப்பேன் சாமிக்கு. அதுக்கப்புறம் நெகட்டிவிட்டி இல்லாத இடம் எங்கேயுமே கிடையாது. என்னதான் சாமி வைப்ரேஷன்ஸ் எல்லாமே இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக நெகட்டிவிட்டி இருக்க தான் செய்யுது. ஏன்னா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி வந்துட்டு ஒரு வாழ்க்கையவே அப்படியே புரட்டி போட்டுரும். ஸோ ஒரு லெமன் நான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சள், ஒரு சைடு குங்குமம் தடவிருக்கேன். அதை வந்துட்டு நம்ம வாசக்காலில் எப்போவுமே வெள்ளிக்கிழமை வாசலில் வந்துட்டு தாமரை கோலம் படிக்கோலம் போடுங்க, அது ரொம்ப நல்லது. மஞ்சள் பூசிட்டு நல்லா ட்ரெடிஷ்னலாக வைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்தளவுக்கு நல்ல பூஜை ரூமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் மெயின் டோர் மெயின் வாசலில் வந்து நல்லா வாசக்காலை நல்லா பளபளன்னு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் நீங்கள் வச்சிங்கன்னா எந்த விதமான நெகட்டிவே வீட்டுக்குள்ளே வராதுங்க. ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி இதெல்லாம் தடவிட்டு அதை அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி ரெண்டு விளக்கில் வைக்கும்போது இன்னுமே நமக்கு அப்படியே இது வந்துட்டு ஆடாமல் அப்படியே இருக்கும். இப்போ ரீசெண்டாக போட்டிருந்த ஷார்ட்ஸை கூட நான் இதை வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ நிறைய பேர் இது என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நம்ம கண்டிப்பாக வார வாரம் மாற்றி தான் ஆகணும். அதை அப்படியே ஒரு கவரில் போட்டு இது ரெண்டுத்தையும் எடுத்து அப்படியே கவரில் போட்டு நம்ம எடுத்து கீழே குப்பையில் தான் நம்ம போடணும். இதை ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, இதை நம்ம டச் பண்ணவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை எடுத்து நம்ம கவரில் போட்டு அப்படியே குப்பையில் போட்டுடலாம். அதே மாதிரி கீழே வந்துட்டு மாக்கோலம் போடுங்க வெள்ளிக்கிழமையில். இன்னொரு டிப் என்னென்னா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான டிப்பு. லிவிங் ரூமில் ஒரு பீங்கான் பவுல் இல்லை கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு நிரப்பி அதுக்கு மேலே ஒரு லெமன் வந்துட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஹாலில் வைங்களேன். கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துட்டு அடிக்கடிக்கு எல்லாரும் வருவாங்க போவாங்க தான், எல்லாருமே வருவாங்க போவாங்க, எல்லாரும் பார்வையும் ஒரே மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பார்வைகள் எல்லாமே அதை வந்துட்டு அப்சர்வ் பண்ணிவிடும். அந்த உப்பை நம்ம வார வாரம் கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். அதை நம்ம வாரம் வாரம் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். அதை நம்ம வேறு வழியே பண்ண முடியாது. அதை டச் பண்ணவும் கூடாது. அதுவுமே ஒரு கவரில் கொட்டி கீழே போட்டுடலாம். இல்லாட்டி அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் சிங்க்கில் கொட்டிடுங்க. சிங்க்கில் கொட்டிட்டு நல்லா தண்ணியை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை அப்படியே கரைஞ்சி போகிற அளவுக்கு விட்டுருங்க. லெமனை கீழே போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு லெமன் நீங்கள் வந்துட்டு வார வாரம் வந்து வைக்கணும். ஒரு வீடுனா பூஜை ரூம் வந்துட்டு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு இடம் இருக்குன்னா அது வந்துட்டு கண்டிப்பாக கிச்சன் தான், சமையலறை தான். அங்கே தான் அன்னபூர்ணி அம்மனும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்துக்குமே ஒரு விதமான வைப்ரேஷன்ஸ் இருக்குது. மஞ்சளாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு சாமியோடைய உருவம் தான். சாமியோடைய ஒரு அவதாரம் தான் எல்லாமே. ஸோ அங்கே வந்துட்டு கண்டிப்பாக நம்ம க்ளீனாக தான் வைக்கணும். அது டிஃபால்ட்டாகவே நம்ம எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறது தான். அங்கே சமைக்கும்போது தான் நம்ம மனநிலைமை வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து பண்ண முடியும். ஸோ அந்த கேஸ் ஸ்டவ்வை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே ஏதாவது ஒரு சின்னதாக கோலம் போட்டிங்கன்னா இன்னுமே பார்க்க அழகாக இருக்கும். அடப்போமா அவனுக்கு ஒரு வேலையே இல்லை, இதெல்லாம் யார் இப்போ ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணுவோம். யார் ஃபாலோ பண்ணுவா, யார் ஃபாலோ கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படி தான் போகும். நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் எல்லாமே. ஸோ இதெல்லாம் நல்லா இருக்குங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் வந்துட்டு கண்டிப்பாக வெளியில் மண்ணடுப்பு வச்சுருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கோலம்லாம் போட்டு விளக்குலாம் வச்சு அதை வந்துட்டு அவ்வளோ ஒரு சாமியாக வந்துட்டு பார்த்துருப்பாங்க. நம்ம வீட்டில் அடுப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம கேஸ் ஸ்டவ் தான் நமக்கு அடுப்பு. அங்கே தான் நம்ம சமைக்கிறோம், அங்கே தான் ஃபயர் வருது இல்லையா? ஸோ அதுதான் நமக்கு சாமி. அங்கே நம்ம அழகாக கோலம் போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். இன்னொன்று அன்னபூர்ணியம்மன் கிச்சனை கண்டிப்பாக வச்சு பாருங்கள். இன்னுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கிச்சனுக்குள்ளே போனாலே ஐயோ இது சமைக்கணுமே, அது சமைக்கணுமே, இந்த பாத்திரம் தேய்க்கணுமே, அது பண்ணணுமே அப்படின்ற மாதிரி அந்த அந்த மென்டாலிட்டியே மாறி ஹாப்பினஸ் வரும். லாஸ்ட்டு டிப்பு, காலையில் ஏற்றின வெத்தலை தீபத்தை ஈவினிங்கும் நம்ம ஏற்றிக்கலாம். எண்ணெய் எடுத்துருந்துன்னா ஏற்றிக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஏற்றிக்கோங்க. அந்த வெத்தலை நம்ம கீழே போட்டுக்கலாங்க, அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் தான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங், பாய்.